என்ன சாரா, ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயிட்டியா?
இல்ல ஐசா, என்கிட்ட நெக்லஸ் இல்ல, உன்னோட நெக்லஸ் எனக்கு தெரியா.
சரி இந்தா இந்த நெக்லஸ் வச்சுக்கோ, உனக்கு இந்த நெக்லஸ் நல்லா இருக்கும்.
ச்சே, நெக்லஸ் உடஞ்சிருச்சு, இப்போ என்ன பண்றது? சரி, அவளுக்கு தெரியாம ஓபன் பண்ணாமே கொடுத்துருவோம்.
என்ன இந்த நெக்லஸ் உடஞ்சிருக்கு? சாரா, இந்த நெக்லஸை நீ தான் உடச்சியா?
ஆமா ஐஷா, தெரியாம உடஞ்சிருச்சு.
ஒருத்தவங்க அமானிதமாக கொடுத்த பொருளை உன்னால உனக்கு பத்திரமா வச்சிருக்க தெரியல, அதை இப்படி பொய் சொல்லி என்கிட்ட கொடுத்துட்ட. ஒருத்தவங்க கொடுத்த அமானிதத்தை எப்படி பத்திரமா கொடுக்கணும்னா அல்லாஹ் அல் குரானில் இவ்வாறு கூறுகின்றான், யாரிடத்தில் அமானிதம் வைக்கப்பட்டதோ அவன் அதனை ஒழுங்காக திருப்பி கொடுத்து விட வேண்டும். சரியா? இனிமே இந்த தவறு செய்யாத.
சரி ஐசா. அசர் தொழுகைக்கு நேரமாச்சா? சரி, கொஞ்ச நேரம் ஃபோன் பார்ப்போம்.
أكبر.
அதுக்குள்ளாட்டி மகரிப்புக்கு வாங்க சொல்லிட்டாங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் செல் பார்ப்போம்.
أكبر.
இந்தா சாரா, சாப்பிடு. இந்தா ஐசா, இது உனக்கு.
ஐயையோ, இவ வராளே, ஒளிச்சு வச்சிருவோம்.
இந்த சாரா, அம்மா கொடுத்தாங்க, சாப்பிடு.
சாரி ஐசா, அம்மா எனக்கும் தான் கொடுத்தாங்க. எப்படி ஐசா அஞ்சு நேரம் தொழுகுற? எனக்கு மட்டும் சோம்பேறியா இருக்கு. எல்லா விஷயத்துலயும் விட்டும் கொடுக்குற, என்னால அப்படி செய்ய முடியலையே.
ஏ சாரா, இதெல்லாம் சைத்தானுடைய செயல். இதெல்லாம் சைத்தான் தான் உன்னை வழி எடுக்கிறான். இதுக்கு தான் அல்லாஹ் அல் குரான்ல சொல்றான், உங்களுக்கு ஏதாவது கெட்ட எண்ணம் மனசுல தோணுச்சுன்னா அல்லாவிடம் பாதுகாப்பு தேடுவீராக.